இந்த வருஷத்தோட படிப்பு முடியுது. உன் பையன் கார்த்திக்குக்கும் இந்த வருஷத்தோட படிப்பு முடியுது. அதனால ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இதை பத்தி உங்களை பேசிட்டு போகலாம் வந்தேம்மா.
என்னண்ணே இதுல பேசுறதுக்கு என்ன இருக்கு? சித்ராவுக்கு தான் ஏன் பையன்னு எப்பவோ முடிவு பண்ண விஷயம். அவங்க சின்ன வயசா இருக்கும் போதே நாமளே பேசி முடிவு பண்ணியாச்சு. இதுல இனிமே புதுசா பேசுறதுக்கு என்ன இருக்கு?
இந்த காலத்து பிள்ளைகளை நம்ப முடியாதும்மா. நிலைமை கைமீறி போயிடக்கூடாது பாரு. அதான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
அண்ணே நீ கவலையே படாத. என் பிள்ளை நான் சொன்ன சொல்ல தவற மாட்டான். என்னைக்கு இருந்தாலும் என் வீட்டு மருமகா ஓம் பொண்ணு சித்ரா தான். இதுல எந்த மாற்றமும் கிடையாது, கவலைப்படாத. ம்?
ஜெயா, நீ ஒரு விவரம் தெரியாத பொண்ணுமா. உன் பையன் கார்த்திக்கும் பக்கத்து ஊர் பண்ண ரத்னமாதா பிரியாவும் காதலுங்க பேர்ல பார்க்கு பீச்சுன்னு சுத்ததா கேள்விப்பட்டம்மா.
அண்ணே நீ என்ன சொல்ற? நீ சொல்றது உண்மையா?
நான் ஏம்மா உன்கிட்ட போய் சொல்லணும்? நானே ரெண்டு தடவை என் கண்ணால பார்த்தேம்மா. நிலைமை கைமீறி போயிடக்கூடாது பாருமா. அதனாலதான் உன்கிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
அந்த எச்சக்காரனுக்கு பிறந்த பையன் என்னைய ஏமாத்தணும்னு நினைக்கிறானா? நடக்காதுங்க, நடக்காது. கத்திரிக்காய் முத்துனா கடை தெருவுக்கு வந்துதானே ஆகணும். காதலிக்கிறானா காதல். இவன் காதல் நடக்காது, நான் நடக்க விட மாட்டேன். அண்ணே நீ எதுக்கு பயப்படாத. என்னைக்கு இருந்தாலும் ஓ பொண்ணுதான் என்னோட மருமக. இதை பத்தி நீ மனசுக்குள்ள போட்டு குழப்பிக்காதண்ணே. அண்ணே வா, மட்டன் குழம்பு வச்சிருக்கேன், சாப்பிட்டுட்டு திருப்தியா சந்தோஷமா போ. வா.